தேவா தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் இதயம் நிறைந்த அன்பின் நல் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரையும் இந்த வாழ்த்து செய்தி மூலம் சந்திப்பதிலே புனித தேவசகாயம் திருத்தலம் பெருமகிழ்ச்சி காண்கின்றது. தமிழகத்தினுடைய தென்மேற்கு பகுதியிலே பிறந்து பணியாற்றி இறைவனுக்கு சாட்சியாகி மறைசாட்சியான நம் ஞான தந்தை புனித தேவசகாயம் அவருடைய பெயரிலே இந்த தொலைக்காட்சி இயங்குவது அறிந்து கண்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவனுக்காக மறை சாட்சியான புனித தேவசகாயம் நம்பிக்கை வாழ்விலே நம் அனைவருக்கும் ஞான தந்தை. அந்த புனிதருடைய புகழை இம்மண்ணிலும் பாரெங்கிலும் உலகெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய தேவா தொலைக்காட்சி கத்தோலிக்க இறை நம்பிக்கையை, அதனுடைய மாண்பினை, பெருமையை ஊரறிய உலகறிய செய்து 7 ஆண்டுகளை நிறைவு பெற செய்து தன்னுடைய 8வது ஆண்டிலே காலடி வைக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சிகரமான தருணத்திலே இந்த தொலைக்காட்சி இன்னும் அறநெறி சார்ந்த மாண்புக்குரிய மகத்துவமான உன்னத செயல்பாடுகளை இறை நம்பிக்கையோடு இந்த மண்ணுக்கும் உலகிற்கும் ஆற்றிட அடியேன் மனதார வாழ்த்துகின்றேன். விழுந்து போகக்கூடிய இலைகளுக்காக எந்த மரமும் வீழ்ந்து வீழ்ந்து அழுவதில்லை. மாறாக அது தளிர்த்து தன்னுடைய நம்பிக்கையால் தலையாட்டுகிறது, உயிர் பெறுகிறது, நமக்கும் நம்பிக்கை தருகிறது. அவ்வாறே இந்த தேவா தொலைக்காட்சி தன்னுடைய கடின உழைப்பினால், முயற்சியினால், இறை நம்பிக்கையால் தளிர்த்து வளர்ந்து 30, 60, 100 மடங்காக திரு அவைக்கும் சமூகத்திற்கும் பலன் கொடுக்க திருத்தலத்தினுடைய அதிபராக பணியாற்றக்கூடிய நான் புனித தேவசகாயம் பிறந்த இந்த புண்ணிய பூமியாம் நட்டாலத்திலிருந்து வாழ்த்துகின்றேன். பணி சிறக்க ஜெபிக்கின்றேன். இறை ஆசி உங்களுக்கு என்றும் துணை இருப்பதாக.